Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து எந்த vlogன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கெண்ட் நானும் ஹஸ்பண்டும் சென்னையில் இருக்க ஒரு பீச்சுக்கு போயிருந்தோங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பீச் போயிட்டு, ஒரு வீட்டுக்குள்ளேயே டம்ப் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். நாங்கள் வந்து எக்ஸாக்டாக சென்னையில் பல்லாவரமில் இருக்கோம். பல்லாவரம்லேருந்து எந்த பீச் போகிறதுனாலும் ரொம்ப டிஸ்டன்ஸ் தான் வரும். இஃப் மெரினாலாம் வந்து நாங்கள் மெட்ரோ ஆர் லோக்கல் ட்ரெயினை போகணும். அண்ட் இந்த சண்டே வந்து கண்டிப்பாக வந்து மெரினா போயிருக்கவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ வந்து மெரினாவும் வேணாம், பிஸி பெசன்ட் நகர் பீச்சும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவான்மியூர் போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு போயிட்டோம். திருவான்மியூரும் வந்து எங்களுக்கு 45 மினிட்ஸ் ஆகும். பட் ஓகே அப்படின்னு போயிட்டோம். இது வந்து எக்ஸாக்டாக எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் அந்த பிரிட்ஜு தான். நல்ல ஷூட்டு. ஃபைனலி வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சுக்குள்ளே போகும்போதே வந்து பொரியும் கடலையும் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு பார்த்தா பீச் வந்து லிமிட்டட் க்ரௌட் தாங்க, அதிகமாக இருக்காது. திருவான்மியூர் பீச் வந்து எப்போவும் அதிக க்ரௌட் இருக்காது. பீச் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லுங்க, அவ்வளோ அழகு. இந்த குட்டீஸ்லாம் விளாட்றத பார்த்தா எனக்கும் வந்து விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நைட் டைம் அப்படிங்கிறனால உள்ளே இறங்க விடலை. ஸோ வந்து மேலேயே நின்று பார்த்துட்டு இருந்தோம். குட்டி குட்டி நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேலே வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீச்சில் இருக்க வேவ்ஸ் எல்லாம் நல்லாவே மேலே மேலே ஏறி வந்துச்சு. ஸோ ஒரு பக்கம் கொஞ்ச நேரம் அந்த பீச்சில் வாக் போயிட்டு அப்புறம் வந்து உட்காந்துட்டோம். உட்காந்ததுக்கு அப்புறமேல் பார்த்தா நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் நமக்கே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நிறையா கப்புள்ஸ் தாங்க இருந்தாங்க. உண்மையாக சொல்லணும்னா நிறையா கப்புள்ஸ் தான் இருந்தாங்க. சேம் டைம் ஃபேமிலியாகவும் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான பிளேஸ். ரஷ் இருக்காதுங்க. சென்னையில் வந்து ஒரு லிமிட்டெட் பீச் தான் வந்து ரஷ் இல்லாமல் இருக்கும். இது ஆல்மோஸ்ட் ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்கும். நிறைய பேர் உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்புறம் பீச் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ஃபுட் கோர்ட்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், சின்ன சின்ன கடைங்களும் இருக்கும். நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ஃபுட் கோர்ட்குள்ளே போயிட்டோம். ஃபுட் கோர்ட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸஸும் வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்லா சாப்பிடலாம். போத் வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து அங்கே அவைலபிளாக இருக்கும். நாங்கள் வந்து எப்போவுமே இதாங்க எங்கள் ஃபேவரட் கடை. இந்த கடையோட டீட்டெயில்ஸை நான் வந்து நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு போடுறேன். எங்களோட ஃபேவரட் எப்போவுமே கார பணியாரமும் பொடி இட்லியும் தான். ஸோ கார பணியாரம் நான் சாப்பிட்டேன், அவர் வந்து பொடி இட்லி வந்து சாப்பிட்டாரு. ரேட்டும் வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். மற்ற பக்கத்தை விட இங்கே வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட் எடுத்துகிட்டு வந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து இந்த கடையில் வந்து ஒரு கார பணியாரம், ஒரு தட்டு இட்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். முக்கியமாக என்னென்னா ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான சண்டேயாக போச்சு. Thank you, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.